அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, P C O S Speciality Centre, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, இன்னைக்கு இளம் வயது பெண்கள் முதல் பூப்பு முதிர்வு பதி பருவம் வரை நாற்பத்தைந்து வயது வரைக்கும் கூட நிறைய பேர் சஃபர் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து அதிக உதிரப்போக்கு. இந்த அதிக உதிரப்போக்குக்கான காரணங்கள் என்ன, அதை எப்படி நீங்க சமாளிச்சுக்கணும், அப்படி அதிக உதிரப்போக்கு இருக்கக்கூடியவங்க எப்படி உங்களை நீங்க கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்கணும். ஏன்னா நம்ம அந்த அதிக உதிரப்போக்கு இருக்கக்கூடிய பெண்கள் சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகள் ரொம்ப அதிகம். எந்த வீட்டு வேலையும் அந்த அஞ்சு நாள் ஆறு நாள் செய்யவே முடியாது அவங்களால, அவங்கள அவங்களே பார்த்துக்கவும் முடியாது. அப்படி இருக்கும் பொழுது ஆரோக்கியமா இருக்கணும், எந்த விதமான உடல் உபாதைகளும் வரக்கூடாது அவங்களுக்கு அந்த காலகட்டத்துலன்னா அவங்க எப்படி அவங்கள பார்த்துக்கணும். அதிக உதிரப்போக்குனா எப்படி நம்ம மெஷர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் மாற்றக்கூடிய உங்களுடைய சானிட்டரி நாப்கின்ஸ் வந்து ஒரு அஞ்சுக்கு மேலே போகுது, ரொம்ப அதிகமாக கட்டி கட்டியாக கிளாட்ஸ் போகுது, தொடர்ச்சியாக ஒரு பத்து நாளைக்கு ஃப்ளோ அதிகமாக இருக்குது, இது எல்லாமே நம்ம அதிக உதிரப்போக்கு அப்படின்னு தான் சொல்கிறோம். எதனால் வரலாம்? தைராய்டு மாதிரியான ஹார்மோன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு, ஈஸ்ட்ரோஜன், டெஸ்டோஸ்டிரோன், ப்ரொஜெஸ்ட்ரோன் ஹார்மோனோடைய இம்பேலன்ஸ் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அதே மாதிரி கர்ப்பப்பையில கட்டிகள், ஃபைப்ராய்டு மாதிரியான நார்த்திசு கட்டிகளோ இல்லை காம்பு கட்டிகள்னு சொல்லக்கூடிய பாலிப்போ இல்லை அடினோமயோசிஸ் மாதிரியான கருப்பையினுடைய உள்சுவர் தடிமனுடைய மாறுபாடு காரணமாக வரக்கூடிய பிரச்சனையினாலேயோ கருப்பை வீக்கத்தினாலேயோ நமக்கு இந்த மாதிரி அதிக உதிரப்போக்கு இருக்கிறதுக்கான காரணங்கள் இருக்கு. அதே மாதிரி யாருக்கெல்லாம் கல்லீரலுடைய செயல்திறன் சரியாக இல்லையோ அவங்களுக்கும் அதிக உதிரப்போக்கு வர்றதுக்கான காரணங்கள் இருக்கு. உங்க ரத்தத்தை உறைய வைக்கக்கூடிய கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ் அதுல ஏதாவது டிஃபிஷியன்சி இருந்தாலும் குறைபாடு இருந்தாலும் நமக்கு அதிக உதிரப்போக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதிக உதிரப்போக்கு இருக்கக்கூடியவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? ரொம்ப உடற் சோர்வா இருக்கும், கை கால் நடுக்கம் இருக்கும். அந்த காலகட்டத்துல இடுப்பு வலி, அடிவயிறு வலி, தொடை வலி ரொம்ப கஷ்டமா இருக்கும், தலை சுற்றல், மயக்கம் இருக்கும். அவங்க வேலையை எந்திரிச்சு கூட அவங்க செஞ்சுக்க முடியாது. நம்ம ஒரு ஹோம் ரெமெடி சொல்றோம்னா கூட அவங்களால அதை செஞ்சுக்க முடியாது. இந்த மாதிரியான அதிகப்படியான உடற் சோர்வுகளை அவங்க அந்த காலகட்டத்துல சந்திப்பாங்க. ஸோ எப்படி அவங்கள அவங்க கவனிச்சுக்கணும்? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த அதிக உதிரப்போக்கு இருக்கும் பொழுது நமக்கு கண்டிப்பா குறையக்கூடிய சத்து வந்து இரும்பு சத்தும் சுண்ணாம்பு சத்தும். So iron and calcium deficiency. So அது குறையாம ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துக்கணும். ரெண்டாவது, நம்ம உடல்ல நீர்த்துவம் குறைஞ்சிரும், டீஹைட்ரேஷன் சிம்டம்ஸ் இருக்கும். அதனாலேயே நமக்கு மயக்கம், தலை சுற்றல் அந்த மாதிரி தள்ளிக்கிட்டே போற மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து அவங்க கண்டிப்பா ஒரு நாளைக்கு ஒரு ஒன் ஹவர் ஒன்ஸாவது ரெண்டு டம்ளர் தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
அப்படி குடிக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு மோர் ஒரு பெஸ்ட் மெடிசன். ஏன்னா அதிக உதிரப்போக்குக்கு நம்ம என்ன மருந்துகள் பிரயோகிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்ஸமிக் ஆசிட், மெஃபனமிக் ஆசிட் இந்த மாதிரியான மருந்துகளை தான் நம்ம பிரயோகிக்கிறோம். ஆனால் மோர் வந்து அந்த டாக்ஸமிக் ஆசிட், மெஃபனமிக் ஆசிடுக்கு ஒரு மாற்றாக இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் லிட்டர் அளவுக்கு மோர் எடுக்கும் பொழுதே அவங்களுக்கு ஈஸியாக அந்த அதிக உதிரப்போக்கு வந்து குறையறதுக்கான சான்சஸ் இருக்கு. கூடவே அடிவயிறு வலி ரொம்ப இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த காலகட்டத்தில் நல்லா ஹாட் வாட்டர் ஒத்தடம் கொடுத்தோம்னாலே பெஸ்ட் ரெமெடியாக இருக்கும். சின்ன சின்ன மெடிடேஷன் டெக்னிக்ஸும் அவங்க பயிற்சி பண்ணலாம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனாலேயே சாயந்தரம் ஆனால் மட்டும் ஃப்ளோ அதிகமாகுதும்பாங்க. அப்படி ஒரு பிரச்சனை இருக்கக்கூடியவங்க எல்லாம் கண்டிப்பாக சின்னதாக ஒரு மைல்டு எக்ஸசைஸும் மெடிடேஷனும் பண்ணாங்கனாலே அவங்க பெஸ்ட்டாக ஃபீல் பண்ண முடியும். லெமன் ஜூஸ் சால்ட் போட்டு அந்த காலகட்டத்தில் எடுத்துக்கும் பொழுது அந்த அடிவயிறு வலியும் குறையும், அதே சமயம் உதிரப்போக்கும் குறையறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்போ இதுக்கு ஏதாவது ஒரு ஹோம் ரெமெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து சிகப்பு அரிசி வாங்கிக்கோங்க. அந்த அரிசியில முதல் முறை கழுவின தண்ணி, அரிசி கழுவின தண்ணி, ஆனால் முதல் முறை கழுவின தண்ணியாக இருக்கணும். அந்த தண்ணி ஒரு டம்ளர் எடுத்து அது கூட நம்மளுடைய நாட்டு மருந்து கடைகள்லையும் சித்த மருத்துவ கடைகள்லையும் நாவல் பட்டை சூரணம்னு கிடைக்கும். ஸோ அந்த நாவல் பட்டை சூரணம் ஒரு ஸ்பூனும் அந்த அரிசி கழுவின தண்ணியில மிக்ஸ் பண்ணி நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா படிப்படியா உங்களுடைய உதிரப்போக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். இதே மாதிரி அந்த காலம் தொட்டே வந்து மாதுளம் பிஞ்சு மோர்ல அடிச்சு குடிக்கக்கூடிய பழக்கமும் நமக்கு இருக்கு. ஸோ அதையும் நீங்க பயன்படுத்தலாம். ஆவாரம் பட்டை பொடி மோர்ல கலந்தும் நீங்க எடுத்துக்கலாம். இது எல்லாமே உங்களுடைய அதிக உதிரப்போக்கு கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஸோ கண்டிப்பா அதிக உதிரப்போக்கு அப்படிங்கிறது உடற் சோர்வை மட்டும் ஏற்படுத்தக்கூடியதாக இல்லாம நம்மளுடைய மயக்கம் வரைக்கும் நம்ம ஹீமோகுளோபின் குறையறதுனால நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு நோயா மாறிட்டு இருக்கு. நிறைய பெண்களுக்கு, இளம் குழந்தைங்களுக்கே இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. ஸோ எல்லா சூழ்நிலையுமே கருப்பையை அகற்றுவது ஒரு காரணமாக அமையாது. என்ன அடிப்படையான காரணம்னு பார்த்து இயற்கையாகவே ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் இந்த ரெண்டு ஹார்மோனோட இம்பேலன்ஸ் மட்டும்தான் இந்த அதிக உதிரப்போக்குக்கு காரணம். அப்போ இந்த ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனை பேலன்ஸ் பண்றதுக்கு ஒரு மருத்துவரை அணுகி என்ன மாதிரியான தீர்வுகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதோடு சேர்த்து நான் சொன்ன இந்த வீட்டு முறை குறிப்புகளும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஈஸியா உங்களுடைய கருப்பையை நீங்களே பாதுகாக்கிற மாதிரி பார்த்துக்க முடியும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.